பூஜை அறையில் வைக்கக்கூடாத ஏழு விஷயங்கள். வீட்டு நலனுக்காக இவைகளை தவிர்க்கணும். நம் வீட்டு பூஜை அறை அது ஒரு நேர்மறை சக்தி இருக்கும் இடம். அங்க நம்ம ஆரத்தி காட்டுறோம், வழிபடுகிறோம், தெய்வங்களிடம் நமது ஆசைகளை சொல்கிறோம். ஆனா சில நேரம் நாம் தெரியாம தவறான பொருட்களை அங்கு வைக்கிறோம். அது நம்ம வீட்டுக்கே தீங்கு தரக்கூடியது. இப்போ அந்த மாதிரி நாம தெரியாமல் செய்யும் ஏழு தப்பான விஷயங்களை பார்க்கலாம். ஒவ்வொன்றும் சின்ன விஷயமாத்தான் தோணும். ஆனா அதுக்கு பின் இருக்கிற ஆழமான காரணத்தை நீங்க இந்த வீடியோல புரிஞ்சுக்க போறீங்க. காலியான கலசம். பூஜை அறையில் சிலர் கலசம் வெறுமனே வச்சிருப்பாங்க. அதுல தண்ணீர் கூட இல்லாம வெறுமனே இருக்கும். அது நம்ம வீட்டிற்கு நல்லது இல்லை. கலசம் இருக்கணும்னா அதுல தண்ணீர் இருக்கணும். இல்லைன்னா மஞ்சள் மற்றும் இலையை வைத்து சுத்தமாக வைக்கணும். வெறுமனே வச்சா வீட்டு வளம் குறையும்னு சொல்றாங்க. உடைந்த சிலைகள். ஒரு சிலை சின்னதா உடைஞ்சிருச்சு, பரவாயில்ல வச்சிடலாம்னு வைக்கக்கூடாது. உடைஞ்ச சிலை எப்படி நல்ல சக்தி தரும்? அது நமக்கே எதிர்மாறான சக்தியை தரும். அதனால உடனே அந்த சிலையை அன்போட எடுத்து கோவில்ல போய் வைக்கலாம். பயங்கரமான படங்கள். பூஜை அறையில் சிலர் யுத்த காட்சி, சிங்கம் பாயுற மாதிரி இருக்கும் படம் அல்லது உக்கிரமான தெய்வங்கள் படங்களை வச்சிருப்பாங்க. அவங்க நல்ல தெய்வம்தான், ஆனா பூஜை அறை அமைதியாக இருக்கணும். அதனால இந்த மாதிரி அச்சுறுத்தும் படங்களை வைக்கிறத தவிர்க்கணும். பழைய பூ, தூபக்குச்சி நாம் தினசரி பூஜை பண்ணினா போதும் என்று இருந்து விடக்கூடாது. பழைய பூவோ தூபக்குச்சி மீதமோ பூஜை அறையிலேயே இருக்கக்கூடாது. அது நெகட்டிவ் சக்தியை கவரும். அதனால தினமும் பழைய பொருட்களை எடுத்து பூஜை அறையை சுத்தமா வைக்கணும். நாம் கையில் உள்ள ரசீது, காகிதம் ஏதாவது தெரியாம பூஜை அறையில் வைத்து விடுவோம். அது சரியான பழக்கம் இல்லை. பூஜை அறையில் தேவையில்லாதது எதுவும் இருக்கக்கூடாது. அது ஒரு தூய்மையான இடம். நம்ம வீட்டில் யாராவது வேஷம் போட்ட போட்டோ இல்லை ஸ்டிக்கர் மாதிரி நகைச்சுவை படங்களாக இருக்கக்கூடிய விஷயங்களை அங்க வைக்கக்கூடாது. அது தெய்வங்கள் இருக்கிற இடத்துக்கு மரியாதை இல்லாதது. அதனால இந்த மாதிரியான செயல்களை தவிர்க்கணும். சிலர் பூஜை அறையில ஒரு பக்கம் பழைய பீடம், தூசியுடன் கூடிய பொம்மைகள், அழுக்கு பூஜை பொருட்கள் வச்சிருப்பாங்க. அது கூட நம்ம பூஜையை பாதிக்கும். அதனால அந்த இடம் எப்போதும் சுத்தமா, சின்னதா இருந்தா கூட தூய்மையா இருந்தா சக்தி பெருகும். இந்த ஏழு விஷயங்களும் நம்ம வீட்டுல இருக்குதா? இல்லைன்னா சரி, இருந்தா இப்பவே மாற்றிக்கோங்க. சின்ன விஷயமாத்தான், ஆனா வீடு அமைதி, நிம்மதி, நல்ல vasthu கிடைக்க இதெல்லாம் முக்கியம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா ஒரு லைக் போடுங்க. உங்க வீட்டு அனுபவங்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி வீடியோக்கள் வேணும்னா நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.